மார்னிங் வந்து சீம்பால் கொடுத்தாங்க. நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், செய்யலை, உடம்பு முடியலன்ட்டு. ஸோ இப்போ வந்துட்டு செய்யலாம். அதுக்கு நல்லா எண்ணெய் சட்டியை நல்லா எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பு பற்றி வச்சுக்கோங்க. அப்படியே சீம்பாலை இந்த எண்ணெய் சட்டியில் ஊற்றிக்கலாம். ஓகே, மார்னிங் வாங்கினேன், ஃப்ரிட்ஜில் வச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ பாலை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சு இதே மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். நான் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால அந்த மேலே இந்த மாதிரி இருக்குது, ஏடு வந்த மாதிரி அப்படியே திக்காக இருந்தது. கரண்டியால் எடுத்தால் கரண்டியில் ஒட்டிக்கிச்சு இந்த வெண்ணெல்லாம். ஸோ சிக்கி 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 சிக்கி. ஸோ பாருங்கள், அப்படியே மேலே அப்படியே வருது பார்த்தீங்களா? இப்படி தான் வரும். சூப்பராக இருக்குல்ல? இதுதான் திரட்டி பால், இப்படி தான் செய்வாங்க. ஓகே, நைஸில் அப்படியே கொதிக்கட்டும், இன்னும் கொதிக்கட்டும். போட்டு உடைக்கலாம் வேண்டாம், அப்படியே அழகாக கொதிக்கட்டும். இந்த பக்கம் ரைஸ் வச்சுருக்கேன், எங்கள் அவசர வெங்காய ரசம் வச்சுருக்கேன். இது வந்து வெங்காய ரசம், வெந்தய ரசம்னு சொல்லுவோம் எமர்ஜென்சிக்கு. இது நல்லா கொதிக்கணும், அந்த ரசம் மாதிரி இல்லை. இது ரைஸ் சும்மா நைட் சாப்பாட்டுக்கு இவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்களா, கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கா, கெட்டி கெட்டியாக வந்திருக்கு பார்த்தீங்களா, தயிர் மாதிரி. பால் பொருள் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு வந்துட்டு ட்வீன்ஸ் பிறக்குமா, அதாவது பன்னீர், பால் ஐட்டம்ஸு, பால், மோர், தயிர், வெண்ணெய், இந்த மாதிரி. நான் சின்ன வயசில் மாடு மேய்க்க போகும்போதெல்லாம் பச்சை பால் அப்படியே கறந்து அப்படியெல்லாம் குடிச்சிருக்கேன். மேபி அதனால தான் எனக்கு எல்லாம் ட்வின்ஸாகவே வயிற்றுல கொண்டு வந்து கடவுள் வச்சாங்கன்னு தெரில. உண்மையாக இருக்குமோன்னு ஒரு டவுட்டும் இருக்குது. அது உண்மைதானா? ஸோ எப்படி தள்ள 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 தள்ளன்னு இருக்குது பார்த்தீங்களா? சில பேர் இதை அப்படியே சக்கரை போட்டு அப்படியே சாப்பிடுவாங்க. எங்கள் மாமியார் வீட்டில் எனக்கு இப்படியெல்லாம் பிடிக்காது, ட்ரை ஆக்கணும், சூப்பராக இருக்கும். எங்கள் மக்களே எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? போட்டு கொட்டை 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 கொட்டைன்னு இப்படிலாம் குடையக்கூடாது, அப்படியே விட்டுறணும். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஸோ இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும், நான் காட்டுறேன். தண்ணிலாம் ஓரளவுக்கு வற்றிடுச்சு. இந்த டைமிங்கில் நான் வந்துட்டு வெல்லம் போடுறேன். கொஞ்சம் கட்டி கட்டியாக தான் இருக்குது, பார்த்துக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக போடுறேன். ஸ்வீட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகே, எப்போதுமே ஸ்வீட்டுனா கொஞ்சம் ஒரு பிஞ்ச் உப்பு போடணும். அப்போ தான் ஸ்வீட் வந்து திகட்டாமல் இருக்கும். இன்னொன்று நல்லா ஸ்வீட்டை வந்துட்டு கம்மியாக போட்டாலும் அதிகமாக எடுத்து கொடுக்கும். ஒரு பிஞ்ச் போட்டே ஆகணும். வெல்லம் போட்ட உடனே இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறைய ஓடுது பாருங்க. அங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் வத்துச்சு இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் ஓடுது. ஸோ ஹை ஃப்ளேம்லேயே வைங்க. அந்த தண்ணி மறுபடியும் வத்தட்டும். ஆகும், ஒரு twenty minutes half an hour ஆகும்.
வெல்லம்லாம் போட்ட உடனே வெல்லம் கரைஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். ஒரு ஒரு பீஸ் கிடக்கு சின்ன சின்னதாக, அதுவும் கரைஞ்சிடும். தண்ணியை சுண்டிகிட்டே இருக்குது, சுண்டட்டும். ஏலக்காய் போடலாம். இன்னும் நல்லா ட்ரை ஆகட்டும். இப்படியேவும் எடுத்து சாப்பிட்லாம். பட் ஒரு லிமிட்டுக்கு மேலே சாப்பிட முடியாது, திகட்டும். தண்ணி கொஞ்சமாக இருக்கும்போது தண்ணி கொஞ்சம் இருக்குது. இந்த டைமிங்கில் நான் ரெண்டு ஏலக்காவை இடித்து வச்சுருக்கேன், இதை போடலாம். ஏலக்காவை எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகும், அது வரலையும் அப்படியே இருக்கலாம். இது வந்து திகட்டிடும். ஒரு ரெண்டு நாலு ஸ்பூன் முழுசாக சாப்பிட முடியாது இப்படியே சாப்பிட்டோம்னா. இது வந்து கருப்பு ஏலக்காய், ஏலக்காய் இந்த ஏலக்காவும் போட்டிருக்கேன், குட்டி ஏலக்காய். இது வந்து பெரிய கருப்பு ஏலக்காய், பிரியாணியில் போடுவாங்கல்ல அந்த ஏலக்காய். எடுத்து தட்டினேன், அப்படியே மூணு ஏலக்காய் வந்துச்சு, ரெண்டு பச்சை ஏலக்காய் ஒரு கருப்பு ஏலக்காய், அப்படியே தட்டி போட்டாச்சு. ஆ சூப்பராக இருக்கா? அடி பொல்ல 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 பொல்லன்னு இன்னமும் பொல்ல பொல்லன்னு ஆகணும். ஏன்னா வரேன், அது தண்ணி வருதுல்ல, அந்த தண்ணி சுண்டணும். இதை எங்கள் அம்மா செஞ்சு டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். மத்தியானம் லஞ்சில் ஸ்பூன் எடுத்துகிட்டு போய் அதை எடுத்து எடுத்து பிரசாதம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறது உண்டு காலேஜ்லலாம், ஸ்கூல் காலேஜஸ்லாம். நல்லா முட்டை பொரியல் மாதிரி இருக்குல்ல பார்க்க. இதை இப்படி செய்யும்போது அதில் தண்ணி வரக்கூடாது, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்போ வந்து ரொம்ப ரொம்ப எவ்வளோ ஒரு நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்டியாக ஹெல்த்தியான ஒரு பால், திரட்டி பால். இது பேர் திரட்டு பால்.
தகட்டு பாருங்க, தகட்டு
பால்கோவா மாதிரி சூப்பராக நைஸாக ஒரு வீடியோ. பால்கோவா தரேன்னு ஏமாத்தினால அதான் நானே ரெண்டு லிட்டரு பால் வாங்கி பால்கோவா செஞ்சுட்டேன். சூப்பரா, இந்தா சாப்பிடு. பால்கோவா தரேன்னு ஏமாத்தினால அதான். இந்த இந்த கண் இப்போ வந்து அழுத்தும் போது பா வரல, லைட்டாக இருக்குது தண்ணி, பட் இருக்கட்டும் பரவாயில்ல, சூட்டில் ஆகிடும். ஸோ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நைஸில் ஆறட்டும்.
மம்மி என்னையாச்சு
திரட்டி பால் ரெடி. திரட்டு பால், திரட்டி பால். நாங்கள் திரட்டி பால்னு சொல்லுவோம், நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ சொல்லிக்கோங்க.
விரட்டி போ.